Vinod பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம் நண்பர்கள் நிறைய பேர் மீன் பிடிக்கிற வீடியோ கேட்குறீங்க. நம்ம வளர்ப்புன்றதுனால டைம் கிடைக்கல. ஆனால் நம்ம கயிறு முறுக்கு வரும்போது நம்ம நியர்பை இருக்கக்கூடிய ஆற்றுக்கு வர்றது வழக்கம். என்னென்னா இரவு நேரங்களில் இறால் கிடைக்கும். அதாவது பிரான் சொல்லக்கூடிய, அதாவது மோட்டி இறான்னு சொல்லுவாங்க. மோட்டி இறான்னா பெருசு பெருசாக இருக்கும். அதாவது கடல் கடல் இறாவோட இது கொஞ்சம் கனமாக இருக்கும், கொடுக்கெல்லாம் இருக்கும், பெருசு பெருசாக அதோடைய கைகள் இருக்கும். அதை நம்ம பிடிக்க வந்திருக்கோம். ஏன்னா நாளைக்கு நம்மளோட ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நம்ம அக்கா பாப்பா ஸோ அவங்க பசங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம அழகாக இது சமைச்சு கொடுக்குறது, செய்து கொடுக்குறது, பிடிச்சு கொடுத்தோம்னா, ஏன்னா ஒரு தாய் மாமாவை இருந்து அதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணணும் இல்லையா, யோகா நெறியில் இருந்தாலும். ஸோ அதையும் நம்ம அவங்களுக்கு பூர்த்தி பண்ணுறதுல நான் வந்து ஒரு பொழுதும் பின்தங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அதுதான் யோகம். ஓகேங்களா? இப்போது நம்ம எறா பிடிக்க வந்தோம். பாருங்கள், மணி வந்து ஒரு ஆறு மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எறா பிடிக்கிறதுக்குன்னே நாங்கள் என்ன பண்ணோம், லைட்டு வாங்கினோம். லைட்டு தான் வந்து என் மச்சான் கட்டியிருக்கான், சின்ன மச்சான். இங்கே பாருங்கள், இறால் பார்த்தா தெரியும், இது சின்ன சைஸ் தான். இதுக்கப்புறம் பிடிக்கிறத நம்ம பதிவில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். இப்போது ஒரு மீன் ஒன்று வந்திருக்கு, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு பழைய காலத்து மீன். இது இது வந்து ஆறாவிலே வந்து ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. அதாவது ஐரை மீன் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து சின்ன சைஸ், ஒரு விரல் சைஸ் கூட இருக்காது, இவ்வளோ பெருசாக இருக்கும். அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரை சைடு வந்து ரொம்ப ஃபேமஸாக நம்ம ஒரு இரநூறுவே வந்துட்டு நான் அறநூறுவா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இரநூறு கிராம்லாம். இது தேர்ட் வெரைட்டி. அதாவது இது வந்து இதுக்கு மேலே வளர்ச்சி அடையாது. இது வந்து இது வந்து இரண்டாவது வெரைட்டி, அது செகண்ட் வெரைட்டி. தேர்ட் வெரைட்டின்றது வந்து பெருசாக இருக்கும் ஆறா. அது வந்து தூண்டில்லாம் பிடிக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நடுத்தரமான ஸ்டேஜ். இது வந்து இது ரெண்டாவது வகையை சார்ந்தது, இரண்டாவது வகையை சார்ந்தது. இது குறுகிய, இதுதான் இதோட வளர்ச்சி, இதுக்கு மேலே வளர்ச்சி அடையாது. இதை என்ன பண்ணுவோன்னா தேங்காய் பால் ஊற்றி, இது நிறைய கிடச்சுன்னா தேங்காய் பால் ஊற்றி உணவாக எடுத்துக்குவாங்க. ரொம்ப நல்லது. கிடைக்காத ஒரு மீன்களில் இந்த ஐரை, அதாவது ஆறா மீனில் இரண்டாவது வகை, இரண்டாவது இனம்னு சொல்லலாம். மூன்று இனம் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் சின்ன வயசுலேருந்து மீன் பிடிக்கிறேன். இரண்டு மூன்று இனங்கள் தான் இருக்குது. இதோட சின்னதாக இருக்கிறது தான் ஐர மீன் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இதுக்கு இருக்கிற மாதிரியே தான் முக பாவனைகள் எல்லாமே இருக்கும். இதோட மூணாவது வகை எப்படி இருக்குன்னா பெருசாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அரை கிலோவெல்லாம் வளர்ச்சி அடையிறது இருக்குது. நாங்கள் பிடிச்சிருக்கோம் அதெல்லாம். ஆனால் இப்போலாம் கிடைக்கிறது ரேர் ஃபிஷ் தான். ஏன்னா நீர்நிலைகளை நாசமாக்குனதுனால இதோட வளர்ச்சிகள் குன்றி போயிடுச்சு. இதை வந்து நம்மளுடைய பையில நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் என்னென்ன கிடச்சிருப்பாங்க. இது வந்து எறாவுக்காக நம்ம பிரத்யேகமாக தயார் பண்ணுற வலை. எறா எறாவோட கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும் வலை. இது இந்த குள்ளக்கண்டெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற குள்ளக்கண்டைகள் கிடைக்கும். இதை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் போட்டு கொடுக்க மாட்டோம். நம்ம கைக்காக தான் வச்சுக்குவோம், கை வலைக்காக, வீட்டுக்காக பயன்படுத்துறது குள்ளைக்கண்டை. இதை வந்து இப்போதைக்கு நம்ம எடுக்க மாட்டோம். இது வந்து தூண்டிலில் பயன்படுத்துவாங்க. நாங்கள் இப்போ நாளைக்கு வந்து இந்த மீன் வந்து முள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம இது வந்து அதிகம் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அந்த காலத்தில் இருந்த மீன்கள் வந்து இந்த குள்ளக்கண்டை வந்து சமைப்பாங்க. இப்போயும் கொஞ்சம் பேர் சமைக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு முள் மாதிரி இருக்கிறதுனால பசங்க சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் இதை வந்து என்ன பண்ணுறாங்க, தூண்டிலுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது விரால் மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டிலுக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த வகை மீன்களை. மச்ச மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு கிராப் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க.
அதாவது கெண்டை வகையை சார்ந்தது. எப்படி இருக்கும் பாருங்கள் இது. அப்புறம் இந்த சைஸ் ஜிலேபிலாம் கிடைக்கும். இந்த மீன்களை நாங்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவோம், தண்ணியில் விட்டுறது வழக்கம். சின்னதாக வந்து நம்ம எடுத்துக்க மாட்டோம், இதை தண்ணியிலே நம்ம விட்டுடலாம், அவ்வளோதான். அது போய் சந்தோஷப்படும். இங்கே பாருங்கள், ஆற்றில் நீங்கள் எதோ ஏதோ பண்ணுறோம்ல, இங்கே பாருங்கள் எவ்வளோ கண்ணாடி ஓடு பாருங்கள், வளையல் கண்ணாடிகள். அதாவது திதி கொடுத்துருப்பாங்க, அந்த அவங்க வீட்டில் யாராவது இறந்தவங்க இருந்தாங்கனாக்கா இது மாதிரி கொடுத்து பாருங்க எவ்வளோ கண்ணாடி. நான் இப்போலாம் செப்பல் போடாமல் தான் வந்திருக்கோம், ஏன்னா தண்ணியில் செப்பல் போட்டு வீணாயிடும்ட்டு நாங்கள் செப்பல் போடாமல் வருவோம். இப்போ இந்த கண்ணாடி ஓடெலாம் வந்து காலில் கிழிக்க நேரிட்டுரும். ஸோ இது மாதிரி இடர்பாடுகள்லாம் இருக்குது. நீங்கள் ஆற்றுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயன்படுத்துங்க. இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் என்னென்ன மீன் வந்திருக்குன்ட்டு. ஆ இப்போ பாருங்கள் இந்த மீன் வெரைட்டி பாருங்கள். இதுதான் வந்து கறி மீன் சொல்லக்கூடிய கறி ஃபிஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு மீன் வகை சார்ந்தது. இது வந்து ரொம்ப பெருசாக இல்லை, அதனால் நம்ம இதை வந்து தண்ணியிலே நம்ம அப்புறப்படுத்திடுவோம். அடுத்தது என்ன இருக்குன்னு பார்ப்போம். நிறைய வெரைட்டி, அதாவது இதெல்லாம் வந்து நன்னீரில் வளரக்கூடிய மீன்கள், நிறைய வெரைட்டிஸில் இருக்கும் மீன்கள். இப்போ நல்ல வெள்ளப்பெருக்கு வந்ததுனால இந்த மீன்கள்லாம் வந்திருக்கு, ஏன்னா அப்போல்லாம் இல்லை இது. இங்கே பாருங்க, இந்த பொடி வலையில் போட்டோம்னா இந்த மீன் தான் வரும். நமக்கு தேவையான மீன்களை எடுத்துகிட்டு நம்ம மீதி மீன்களை தண்ணியிலே நம்ம போட்டுடலாம். இது பாருங்க, இது செத்த கெண்டை மீன். இது வந்து எதுக்குமே பயன்படுத்த மாட்டோம். ஆனால் ஒரு பக்கத்தில் இதை சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எல்லா பொருளுமே இயற்கையாக கிடைக்கிறத பயன்படுத்தலாம். ஸோ நம்ம அதை உணவாக எடுத்துக்கிட்டது இல்லை, அதெல்லாம் நம்ம தண்ணியில் விட்டுற வேண்டியதான்.
இது
பிடி பிடி தண்ணி பாருங்க. இரவு நேரங்களில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுங்க மீன் பிடிக்கிறது. ஏன்னா முள் கல் எல்லாமே கிடக்கும். வீட்டில் திட்டுவாங்க தான் இரவு நேரங்களில் போகிறது. எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே நம்ம விளையாட்டுக்காக மீன் பிடிக்க ஆரம்பித்தோம். அன்றைக்கி அதிபத்த நாயனார் அருளால் அடுத்தடுத்து வலையை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை மாதிரி நீங்களும் இது ஒரு பொழுதுபோக்கு தான், வருமானத்துக்கு இதை சார்ந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஆற்றை பாதுகாத்துக்குங்க. இந்த பாருங்க என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது பாருங்க, இது ஒரு குட்டி சைஸ் இறா தான். இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கினோம்னா குறைஞ்சது இரநூறுவா முந்நூறுரூவா அறநூறுவா வரைக்கும் ஆகும். நம்ம கொஞ்சம் வறுமை கோட்டில் இருக்கிறதுனால நம்மளா பிடிச்சிக்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காசு எல்லாத்தையுமே காசு கொடுத்து வாங்க முடியாது இல்லையா.
இந்த வலையில் வந்து கொஞ்சம் இந்த சைஸ்லாம் கிடைக்கும், மற்ற வலையில் வந்து கிடைக்காது. கொஞ்சம் பெருசாக இருக்கிறது மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதுவும் இல்லை. இந்த பொடி மீனை நம்ம அப்படியே போட்டாலும் நைட்டில் வந்து பறவைகள் வந்து நிறைய வரும். அந்த பறவைகள் வந்து இந்த மீன்களை உணவாகவும் எடுத்துக்கும். அதாவது அதாவது ஒரு லைஃப் சைக்கிள் தான் வாழ்க்கை. அப்படியே வந்து ஒரு சர்க்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, பறவைகள் வந்து ஈஸியாக அது வந்து இங்கே இருக்க உணவை பொறுக்கி அதை சாப்பிட்டுட்டு போகும். நிறைய இரவு நேரங்களில் நிறைய பறவைகள் வந்து என்ன பண்ணுன்னா மீன்களை உணவாக எடுத்துக்கிறது ஒரு வழக்கமாக இருக்கும். ஏன்னா இரவு நேரங்களில் நிறைய பறவைகள் வந்து உணவு தேடி வரும். ஆமாம் டாடி, இரவு நேரத்தில் மீன் பிடிக்கிறதுலாம் ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் பாம்பு இருக்கும். அதாவது இப்போ இரவு நேரத்தில் நிறைய உயிரினங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணால் நல்லது. எப்பயுமே எறாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வலையோடைய தலைப்புக்கு தான் ஓடி வரும், தலைப்பகுதிக்கு வரும். குட்டி எறா பாருங்க, குட்டி எறாவே ரெண்டு மூணு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வலை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆனாலும் கிழிச்சிக்கும். அதில் வந்து நிறைய குச்சி அது இதுன்னு கிடக்கும். இங்கே பாருங்க, இந்த மீனை பாருங்க, இதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது வந்து நீர் சுதும்பு. அப்படி கடல் அட கடலில் இருக்கக்கூடிய மீன்களை நீர் சுதும்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆற்று இருக்கும். இந்த மீன் நல்லா இருக்கும், நிறைய உணவாக எடுத்துக்குவாங்க. இங்கே பாருங்க, நிறைய நண்பர்கள் கூப்பிடுவாங்க, வாங்க ஜீப் போகலாம் அப்படின்ட்டு. எனக்கு நேரங்கள் பத்த மாட்டேங்குது. இருக்கிற நேரங்களை அப்படியே நம்ம கிடைக்கிற நேரங்களை பயன்படுத்திக்கணும். வலையில் உட்காந்துட்டாலும் நம்ம யோகா பயிற்சியில் உட்காந்துட்டாலுமே நம்மளை மீறி உள்ளே போயிடுவோம். அந்த மீன் கிட்ட வர மாட்டோம் அதிகமாக. தேவைக்கு மட்டும் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதான். இந்த பாருங்க, இந்த இறா பாருங்க, இது மாதிரி இறா தான் விற்கிறாங்க இல்லையா, கடையெல்லாம் விற்கிறது. பாருங்க. ம் இந்த ஜிலேபிலாம் நாங்கள் எடுத்து தண்ணியில் விட்டுருவோம். இந்த பாருங்க, இது ஒரு இறா, சின்ன இறா. அதாவது எல்லா வேலையும் செய்ய கற்றுக்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அது உதவிகரமாக இருக்கும்.
இவங்க தான் இந்த தொழில் செய்யணும், இவங்க தான் செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை நீங்கள் யார் வேணாலும் செய்யலாம். அது யாரையும் வற்புறுத்தாமல் யாருக்கும் எந்த இடையூறு இல்லாமல் செய்யுங்க, அதுவே போதுமானது. இருக்கிற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்குங்க. எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்றது என்னால் எனக்கு பிடிக்காது. நம்மளாலே சில விஷயங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்றத நினைப்பேன். சின்ன மீன்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த மீனை நம்ம அதனால் போட்டுறது தண்ணியில். ஏன் எல்லாத்தையும் தண்ணியிலே பிடிச்சி பிடிச்சி போகிறீங்கன்னு கேட்காதீங்க. ஸோ அது நமக்கு தேவைப்படாது, அது தண்ணியில் போகிறது நல்லது. அது வேறு யாருக்காவது பயன்படும். மீனை தள்ளி விட்டுருவோம். ம்.
ம். ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம பிடிச்ச ஒரே ஒரு இறா கிடைக்கவே இல்லை. என்னன்னு தெரில. இறா வந்து சீசன் முடியுதுன்னு நினைக்கிறேன். இறாக்கெல்லாம் கிடைக்கல. நம்ம இப்போ லேட்டாக தான் வந்தோம். ஸோ ஒரே ஒரு இறா நமக்காக கிடைச்சிது. பதிவுக்காக பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிக்கங்க. இப்படி தான் இருக்கும் ஆற்று இறா, அதாவது மோட்டு இறான்னு சொல்லுவாங்க. வாழ்க யோகம், யோகம் மலட்டும். இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் நிறைய நமக்கு பயன் தருது. முடிஞ்சால் அவங்களோட நீர்நிலையை பாதுகாப்பாக வச்சுங்க. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
எங்கடா அவன் எங்கடி அவன்?
தூக்கி தூக்கி.
உங்க அப்பா எங்கடி?
ம்.
அந்த அந்த.